என்ன குமார் அண்ணே, பேப்பர்ல பார்த்தா ஒரே வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம்னு நியூஸா வருது. நம்ம வீட்டுக்கு கூட ஆபீசர்ஸ் வந்துட்டு போனாங்க. என்ன இது திடீர்னு இந்த வேலையெல்லாம்?
இது திடீர்னு ஆரம்பிச்சது இல்ல ரவி, ரொம்ப முக்கியமான வேலை இது. யோசிச்சு பாரு, நம்ம தெருவுல இருந்த முத்துசாமி தாத்தா போன வருஷம் தவறிட்டாரு. ஆனா அவரோட பேரு இன்னும் லிஸ்ட்ல இருக்கலாம் இல்லையா?
ஆமாண்ணே, நீங்க சொல்றது கரெக்ட் தான். எங்க பக்கத்து வீட்டுல இருந்தவங்க கூட போன மாசம் சென்னைக்கு மாறிட்டாங்க. அவங்க ஓட்டு இன்னும் இங்கதானே இருக்கும்.
கரெக்டா சொன்னீங்க. இந்த மாதிரி இறந்தவங்க பேரு, ஊரை விட்டு நிரந்தரமா போனவங்க பேரு, ஒரே ஆளுக்கு 2-3 இடத்துல இருக்கிற ஓட்டு, இதையெல்லாம் நீக்கி லிஸ்டை கிளீன் பண்ற வேலை தான் இந்த திருத்தம். சிம்பிளா சொல்லணும்னா போலி ஓட்டை நீக்கிறாங்க.
போலி ஓட்டா? அதனால என்ன பெரிய பிரச்சனை வந்துட போகுது?
பெரிய பிரச்சனை இருக்கு ரவி. சம்பந்தமே இல்லாத ஓட்டுங்க ஒரு எலெக்ஷன் ரிசல்ட்டையே மாத்திரும். நேர்மையானவங்க ஜெயிக்கிறதுக்கு பதிலா ஏமாத்தி ஜெயிக்கிறதுக்கு இது ஒரு சான்ஸ் கொடுத்துரும். அப்படி பார்த்தா நம்ம ஓட்டோட மதிப்பு குறையுது தானே. இது நம்ம ஜனநாயகத்துக்கே ஆபத்து.
நீங்க சொல்றதுல ஒரு நியாயம் இருக்குண்ணே. தகுதியானவங்களுக்கு மட்டும்தான் ஓட்டு இருக்கணும்.
ஆமா செல்வி, இது ஏதோ நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் நடக்கிற விஷயம் இல்லை. நாடு முழுக்க இந்த சுத்தப்படுத்தும் பணி நடந்திருக்கு. உதாரணத்துக்கு சமீபத்துல சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்க பீகார்ல நடத்தப்பட்ட சிறப்பு வாக்காளர் திருத்தத்துல சுமார் 65 லட்சம் தகுதியற்ற போலி வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க.
ஓ, அப்போ இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தத்துல நம்ம ஓட்டெல்லாம் நீக்கிடுவாங்கன்னு முதல்வர் ஸ்டாலின் பயமுறுத்துறாரே, அது உண்மையா?
அதுதான் தப்பான பிரச்சாரம். யாருடைய உண்மையான ஓட்டையும் நீக்க மாட்டாங்க. முதல்ல அதிகாரிங்க வீடு வீடா வந்து சரி பார்ப்பாங்க. அப்புறம் ஒரு வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடுவாங்க. நம்ம பேர் விவரம் எல்லாம் சரியா இருக்கான்னு நம்ம சரி பார்த்துக்கலாம். இப்படி போலி வாக்காளர்கள் நீக்கிட்டா எங்க தன்னோட கட்சிக்கு ஓட்டு குறைஞ்சிருமோங்கிற பயத்துலதான் பதட்டப்பட்டு அப்படி பேசுறாரு முதல்வர் ஸ்டாலின். இது ஒரு அரசியல் கட்சிக்கு சாதகமான விஷயமோ பாதகமான விஷயமோ இல்ல. இந்திய ஜனநாயகத்தோட நேர்மையை பாதுகாக்கிற ஒரு பொதுவான நடவடிக்கை. நாம் எல்லாரும் இதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும்.